பாஜகவுல தானே இருக்கிறீங்க, மத்தியில ஆள்றீங்க இல்லையா, இதெல்லாம் கேட்க கூடாதா அப்படின்னு.
லைவ் போட்டீங்களா? அந்த பொண்ணு நிற்க பாரு, ஐட்டம் கூட கொடுத்தா வண்டியை கேட்டு அது எடுக்காது.
ஆனா நீங்க வந்து ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், மத்திய அரசு எவ்வளவு வரி போட்டிருக்கு, மாநில அரசு எவ்வளவு வரி போட்டிருக்குன்றத நீங்க தெரிஞ்சுக்கணும் கண்டிப்பா.
லைவ் போகுது, பேசக்கூடாது, பேசினா கேட்கும் அங்க.
இன்னொன்னு வந்து இங்க என்ன பண்றாங்கன்னா, பள்ளிக்கரணையில முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இங்க மெட்ரோ வாட்டர் வரதில்லை.
நீ கொஞ்ச நேரம் எடு, நான் பேசிட்டு தான் அவங்ககிட்ட கொடுக்கணும். நீ கொஞ்ச நேரம் எடு, நான்
ஆனா மெட்ரோ வாட்டருக்கு வரி போடுறாங்க. அது எல்லா பொதுமக்களும், இங்க பள்ளிக்கரணை பொதுமக்கள் நிறைய பேர் வந்திருக்கீங்க, உங்களுக்கு தெரியும். எல்லாரும் வரி கட்டுறீங்களா? சொத்து வரி அதிகமா வந்திருக்கா? இரண்டாவது மெட்ரோ வாட்டரே வரதில்லை. கழிவு நீர் எடுக்கப்படுகிறதா? கிடையாது. எல்லாரும் வேற கட்சியில இருக்கிறவங்க கழிவு நீருக்கு வண்டி வச்சிருக்காங்க. அந்த கழிவு நீர் ஊர்திகள் வந்து வச்சிருக்கு, அதனால கழிவு நீர் எடுக்கிறத திட்டத்தை செயல்படுத்துறதில்லை. அது ஒண்ணு நடக்குது. மெட்ரோ வாட்டர் அதே மாதிரி வருஷத்துக்கு இவ்வளோன்னு ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை மெட்ரோ வாட்டருக்கு ஒரு வரி போடுறாங்க. நாங்க பதினஞ்சாயிரம் கட்டுறேன், ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை. கட்ட முடியலன்னா அதுக்கு ஒரு பெனால்டி போடுறாங்க, வட்டி போடுறாங்க. மக்களே இதை முதல்ல முதல்ல கையில எடுக்கணும். நம்ம ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறோம். பஞ்சாயத்து ஆபீஸ் முன்னாடி இதே இடத்துல நம்ம ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறோம். அதை முன்னிலை முன்னிலைக்கு நான் மாநில தலைவர் அண்ணாமலைஜியை கூப்பிடுவேன். எல்லாரும் வந்து ஆர்ப்பாட்டத்துல கலந்துக்கணும். நம்ம போராட்டம் பண்ணலன்னா நம்ம மேல இருக்கிற வரியை திணிச்சு மாநில அரசு என்ன பண்ணுதுன்னா, மத்திய அரசு தான் போடுது, மத்திய அரசு தான் போடுதுன்னு. நமக்கு மூளை இல்லையா? நம்ம கையில போன் இல்லையா? உலகம் பூரா என்ன நடக்குதுன்றது தெரியுது இல்லையா? எந்த வரி யார் போடுறாங்கன்றதை நீங்க பாருங்க. என்ன நடக்குது உலகத்துலன்றது இப்ப தெரியும். காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறீங்கன்னா காசு எங்கிருந்து வருது? அவங்க அப்பா வீட்டு காசையா கொடுக்குறாங்க? கொஞ்சம் யோசிச்சு பார்க்க மாட்டீங்களா? நேர்மையா நேர்மையா நேர்மை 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 மோடிஜி எங்க கத்திக்கிட்டு இருக்காரு, அண்ணாமலைஜி அலைஞ்சிக்கிட்டு இருக்காரு, ரோடு ரோடா ஊரு ஊரா அலைஞ்சிக்கிட்டு இருக்காரு. வாக்குகள் மட்டும் பணத்தை வாங்குறவங்களுக்கு நேர்மையா போடுறீங்களே, பணம் எங்கிருந்து வருதுன்னு யோசிக்கிறீங்களா? ஏன் அதை யோசிக்க மாட்டேன்றீங்க? அதை யோசிக்கணும் மக்களே. நேர்மையான ஆட்சிக்கு நீங்க வாக்களிக்கணும்னு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
போட்டோ எடுத்தீங்களா ஜி? அவங்கள
அடுத்ததாக மாவட்ட செயலாளர் திருமதி லதா அவர்கள்.
எல்லா வேலையும் செய்யணும். நான் என்ன ஒரு வேலையை செய்யறேங்க பாரு, எல்லாருக்கும் உட்காந்து லொகேஷன் பூச்சி அடிக்குது.
அனைவருக்கும் வணக்கம். சோழிங்கநல்லூர் தொகுதி சார்பாக வாக்களித்த அனைத்து மக்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்க நிறைய சகோதரிகள் வந்திருக்கீங்க. நீங்க எல்லாரும் இந்த மழையின் பா பார்க்காம இங்க வந்து அமர்ந்திருப்பது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுவே எங்களுக்கு பாஜக கிடைச்ச மிக பெரிய வெற்றியா நாங்க வந்து கரு கருதுறோம். மற்றும் இங்க வந்து நிறைய திட்டங்கள் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதுல வந்து உங்களுக்கே, அதாவது நீங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஆஹ் ஓரளவுக்காவது மத்திய அரசுடைய நல திட்டங்களை வந்து புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி அந்த திட்டங்களை உங்களுடைய லைஃப்லயே வந்து கொண்டு வாங்க. அப்பதான் உங்களுக்கு தெரியும் எவ்வளவு தூரம் வந்து மோடிஜி நமக்கு வந்து பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அதை வந்து தமிழ்நாட்டுல வர வைக்கவே விடுறது கிடையாது. இதுவே முதல்ல நாங்க வந்து இதுக்காக தான் மேடை மேடையா வந்து பேசிட்டு இருக்கோம். முன்னாடி பேசுறது காலையில இப்ப நாங்களாம் வந்திருக்கோம். நிறைய பேர் வந்து இன்னைக்கு உங்களுக்கு புரியுற மாதிரி எல்லா திட்டங்களுமே சொல்றோம். நீங்க உங்க வாழ்க்கையில பயன்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் நான் பேச முடியாது, எனக்கு பின்னாடி நிறைய பேர் இருக்காங்க. அதனால வந்து இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக கொஞ்சம் தயவு செய்து பின்னாடி நிக்கிறவங்க எல்லாருமே உள்ள வந்துருங்க. சைடுல நிக்கிறவங்க எல்லாருமே உள்ள சேர்ல உட்காந்துருங்க. நம்ம ஒரு மணி நேரம் ஏற்கனவே தாமதமா இருக்கோம். நல்லவங்க ஜெயிப்பாங்க. இந்த மழை எப்படி நமக்கு வந்து ஒரு ஆசீர்வாதம் தந்து நம்ம வந்து நிகழ்ச்சியை தொடங்கியிருக்கோம். அடுத்ததாக மாவட்ட துணைத் தலைவர்.
தர்மத்தின் வாழ்.
சரியாச்சா? சரி.
யாரை பார்த்து பயப்படுறீங்க? இங்க மக்கள் தலைவர்லாம் இல்லைங்க. கலைஞர் இருந்தார், போய் சேர்ந்துட்டார். புரட்சி தலைவர் இருந்தாரு, போய் தம்பி உட்கார்ப்பா. புரட்சி தலைவர் இருந்தாரு, போயிட்டார். புரட்சி தலைவி இருந்தாங்க, அவங்களும் போயிட்டாங்க. இவங்க எல்லாம் திட்டமிட்டு அந்த கட்சி, அந்த கட்சியினுடைய சொத்துக்கள், கட்சியினுடைய நிர்வாக அமைப்பு, எம்எல்ஏ எம்பிக்களை வச்சு தலைவரா சுத்திட்டு இருக்காங்க. ஆனால் இன்றைக்கு மக்கள் தலைவனாக உண்மையிலேயே வளம் வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தலைவர் நமது தன்மான தலைவர் annamalai அவர்கள் மட்டும்தான் மக்கள் தலைவனாக மாறி இருக்கிறார்.